உண்மையான ஓனர். இல்லனா நீயும் ஈஸ்வரியும் அங்க வந்தப்போ நான் எதுக்கு அந்த ரெசார்ட்ல தங்க போறேன்? அவரோட ரெசார்ட்ன்றதுனால தானே அப்பா என்கிட்ட அங்க தங்க சொன்னாரு. நீ சொல்றதெல்லாம் வச்சு பாக்கும்போது அவங்க உன்னை நல்லா ஏமாத்திருக்காங்க சரவணா. அதனாலதான் செக்குக்கு பதிலா மொத்தத்தையும் கேஷா வாங்கிருக்காங்க. கொஞ்சம் விசாரிச்சு முடிவெடுத்திருக்கலாமேடா. ஏண்டா இவ்வளவு அவசரப்பட்ட?
ஐயோ, நான் விசாரிச்சேன் ரம்யா. அவங்க எல்லாத்தையும் ப்ராப்பரா ரெடி பண்ணி என்னை ஏமாத்தி இருக்காங்க. டாக்குமெண்ட்ல கூட எந்த வில்லங்கமும் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அதை நம்பிதான் நான் அட்வான்ஸ் பணத்தையே கொண்டு போய் கொடுத்தேன். அதுவும் மொத்த பணத்தையும் ஈஸ்வரியோட அப்பா என்ன நம்பி தான் கொடுத்தாரு. இப்ப இந்த விஷயத்த அவர்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? ஈஸ்வரி என்னை என்ன நினைப்பா? ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு. ஐயோ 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 ஐயோ.
டேய் டேய், சரி சரி, கொஞ்சம் நிதானமா இரு. இப்படி நீ எமோஷனல் ஆகுறதுனால ஒரு யூஸும் இல்ல.